அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். அனைவருக்கும் இனிய உகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று உகாதி திருநாளின் தெலுங்கு சமுதாயத்திற்கே மிகவும் முக்கியமான உகாதி திருநாள் பற்றிய ஒரு மறைந்திருக்கும் உண்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இது வெறும் புத்தாண்டு அல்ல, கொண்டாடும் ஒரு திருநாள் மட்டுமல்ல. இதன் வரலாறு பல நூற்றாண்டுகளாக உலகிற்கு தெரியாமல் மறைந்துள்ளது. உகாதி என்றாலே யுகம் பிளஸ் ஆதி, அதாவது ஒரு புது யுகத்தின் தொடக்கம் என்று அர்த்தம். ஆனால் இந்த நாளில் உண்மையான ஆழமான சிறப்பை பலர் அறியவில்லை. உகாதியின் சரித்திர அடிப்படை. உகாதி என்பதே சத்திய யுகத்தின் ஆரம்ப நாள் என்று சொல்லப்படுகிறது. இது வெறும் பஞ்சாங்க அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டு கொண்டாடப்படும் நாள் அல்ல. இது தொடர்பாக பழமையான கல்வெட்டுகள் மற்றும் புராணங்கள் ஒரு விசித்திரமான தகவலை கூறுகின்றன. அந்த தகவல் என்னவென்று தெரியுமா? மறைந்திருக்கும் உண்மை பிரம்மாவின் காலக்கணிப்பு. புராணங்கள் சொல்லும்படி பிரம்மா இந்த நாளில் உலகத்தை உருவாக்கத் தொடங்கினார் என்று கருதப்படுகிறது. ஆனால் மிக சிலருக்கே தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கணிப்புகள் உண்மையான காலக்கணிப்புகளோடு பொருந்துகின்றன. பழைய ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கும் கால கணிப்பு தற்போது விஞ்ஞானமும் உறுதிப்படுத்தும் குறிப்பிட்ட வானியல் மாற்றங்களோடு இணைகின்றது. இது எப்படி சாத்தியமாயிற்று? உகாதி வெறும் பண்டிகையா, ஒரு அறிவியல் உண்மையா? உகாதி திருநாளில் நாம் வேப்பிலை, பஞ்சாங்க வாசிப்பு, புதிய விஷயங்களை ஆரம்பிக்கும் நடைமுறைகள் ஆகியவற்றை கடைபிடிக்கிறோம். ஆனால் இதற்கு ஒரு அறிவியல் விளக்கம் இருக்கிறது. வேப்ப இலை உடல் சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. இந்த காலத்தில் பரவும் நோய்களை தடுக்கும் திறன் கொண்டது. இது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, ஒரு ஆரோக்கிய வாழ்வுக்கான பிரம்மாண்டமான யோசனை. மறைக்கப்பட்ட வரலாறு, யாரும் பேசாத பல உண்மைகள். மிக பழமையான சில கல்வெட்டுகள் இன்று நாம் கொண்டாடப்படும் உகாதி உண்மையில் மகாபாரதத்தின் முக்கிய சம்பவங்களுடன் நேர்த்தியாக பொருந்தி இருக்கிறது என்று கூறுகின்றன. மேலும் சில வரலாற்று ஆய்வாளர்கள் உகாதி அன்று நடந்த வானியல் மாற்றங்கள் புதிய யுகத்தின் ஆரம்பத்திற்கான அறிகுறிகள் என்று கருதுகின்றனர். அதாவது இந்த நாள் பொதுவான புத்தாண்டு அல்ல, இது ஒரு சகாப்தம் மாறும் மிகப்பெரிய நிகழ்வு என்பதற்கு உண்மையான ஆதாரங்கள் இருக்கின்றன. உகாதியை நம் பாரம்பரியத்தோடு சேர்ந்து கொண்டாடலாம். இப்போது நீங்கள் தெரிந்து கொண்ட இந்த உண்மை உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உகாதியை விழிப்புணர்வோடு நம் பாரம்பரியத்துடன் கொண்டாடுங்கள். இந்த தகவலை உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் அறிய செய்யுங்கள். உகாதி திருநாளின் உண்மையான வரலாறு எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதை உங்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பாரம்பரியமிக்க உகாதி திருநாளை கொண்டாடி மகிழுங்கள். அனைவருக்கும் உகாதி சுபசங்கசுலு. மீண்டும் அனைவருக்கும் இனிய உகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.